பாகம் 11. சொக்கலிங்கமும் பெருமாளும் ஒரு காலத்தில் பிராண சிநேகிதர்கள். ஒரே ஊர்க்காரர்கள். ஒன்றாகவே சுவரேறி குதித்தவர்கள். நெல்லை மாவட்டத்திலிருந்து 20 வயதிலேயே பஞ்சம் பிழைப்பதற்காக ஒரே ஒரு டிக்கெட்டை எடுத்து டிக்கெட் பரிசோதகரிடம் எப்படியோ மாற்றி மாற்றி காட்டி சென்னை வந்தவர்கள். இரண்டாவது உலகப் போர் நடந்த சமயம் அது. அந்த சமயம் கொடுத்த சமாச்சாரங்களால் பல்வேறு வியாபாரங்களை செய்த இருவரும் பலமாக சம்பாதித்தார்கள். சொக்கலிங்கம் பெருமாளின் சார்பில் பல இடங்களுக்கு போய் அலைந்து அவருக்கு 2 வீடுகளை வாங்கி கொடுத்தார். பெருமாள் சொக்கலிங்கத்திற்காக சுற்றி அலைந்து 3 வீடுகளை வாங்கி கொடுத்தார். இப்பொழுது சொக்கலிங்கத்திடம் இருக்கும் அரவை மிஷனுக்கு முன்பணம் கொடுத்தது கூட இந்த பெருமாள் தான். நட்பை உறவு கயிற்றால் நன்றாக கட்ட வேண்டும் என்று கருதிய சொக்கலிங்கம் கிராமத்தில் இருந்த தன் ஒரே தங்கை செல்லம்மாவின் கழுத்தில் பெருமாள் மஞ்சள் கயிற்றை கட்டும்படி செய்தார். சொக்கலிங்கமும் சென்னையில் ஓரளவு முன்னேறிய குடும்பத்தைச் சேர்ந்த பார்வதியை கட்டி கொண்டார். சொல்ல போனால் இந்த பார்வதியை கட்டி வைத்த பெருமையோ அல்லது சிறுமையோ இந்த பெருமாளுக்கு தான் சேரும். கால வேகத்தில் பெருமாள் குதிரை வேகத்தை கணக்கிட போனார். தொழிலில் மட்டும் குறியாக இல்லாமல் எல்லோரிடமும் சகஜமாக பழகும் அவருக்கு பல்வேறுபட்ட சகவாசங்கள் கிடைத்தன. குதிரைக்கு பந்தயம் கட்டுபவன் அவருக்கு நெருங்கிய நண்பன். கள்ளுக்கடை கந்தப்பன் இவரிடம் நிஜமான அப்பன் மாதிரியே பழகினான். பருத்தி சூதாட்டக்காரன் ஒருவன் இவர் மேல் வேட்டி மாதிரி பின்னி கொண்டான். போதாக்குறைக்கு சோடா பாட்டில்களை எடுத்து வீசும் சோம்பேறிகளின் பேரன்பும் இவரை பிடித்து கொண்டது. இந்த பிடியில் 2 வீடுகளும் போடு போடு என்று ஓடிக்கொண்டிருந்த எண்ணெய் கடையும் எண்ணூர் நிலமும் இவர் பிடியை விட்டு மீண்டும் பிடி கொடுக்காத அளவுக்கு போய்விட்டன. பெருமாள் தெருவுக்கு வந்தார். சொக்கலிங்கமும் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். அவ்வப்போது தங்கையிடம் மனைவிக்கு தெரிந்தும் தெரியாமலும் பணம் கொடுத்தார். ஆனால் அந்த பணத்தை பெருமாள் மனைவியை உதைத்து போட்டுவிட்டு எடுத்து கொண்டு போகிற செய்தி அவருக்கு கேளாமலே போய் சேர்ந்தது. தங்கை அடிபடக்கூடாது என்கிற ஒரு காரணத்தோடு இன்னும் பல காரணங்களும் சேர அவர் பணத்தை நிறுத்தினாரோ தவிர பாசத்தை நிறுத்தவில்லை. அந்த பாசத்திற்கும் ஒரு சமயம் கண்டனம் வந்தது. தங்கையின் வீட்டுக்கு போயிருந்த அவரை அப்பொழுது குடித்துவிட்டு வந்த பெருமாள், ஏண்டா சோமாரி, என் பொண்டாட்டிக்கிட்ட வத்தி வைக்கட வந்த என்று சொல்லி கையை காலை ஆட்டிய போது சொக்கலிங்கம் மச்சானின் அடிகளுக்காக அங்கே அப்போது ஒதுங்கி கொண்டது போல் தங்கையின் குடும்பத்திடமிருந்து கிட்டத்தட்ட அடியோடு ஒதுங்கி கொண்டார். போதாக்குறைக்கு பார்வதியின் அண்ணன்கள் கழுதை கூட சேர்ந்தால் கவரிமானும் எதையோ தின்னும் என்கிறது மாதிரி ஆயிட போகுது. பெருமாள் உங்களை மாதிரி ஆக முடியாட்டாலும் கவலை இல்லை, நீங்க அவனை மாதிரி ஆகிடக்கூடாது பாருங்க, அதனால என்று மேற்கொண்டு பேசாமல் விட்டபோது சொக்கலிங்கம் அதனால என்பதற்கு உண்டான அர்த்தங்களை புரிந்து கொண்டார். பார்வதியும் ஒத்து பாடினாள். சொக்கலிங்கம் தங்கை வீட்டை எட்டி பார்ப்பதே இல்லை. உயிருக்குயிரை நேசித்த தன் தங்கையை தன் உயிருக்குள்ளேயே சங்கமித்து கொண்டவர் போல் அவளிடமும் அவர் பாராமுகமாய் இருந்தார். செல்லம்மா தான் எப்போதாவது அண்ணனின் நினைவு வரும்போதெல்லாம் அவர் வீட்டுக்கு போவாள். அதுவும் அவளுக்கு குழந்தை குட்டிகள் அதிகமாக அதிகமாக அவள் வரவும் குறைந்து கொண்டே வந்தது. 10 ஆண்டு கால தாம்பத்திய வாழ்க்கையில் சொக்கலிங்கம் பணத்தை சம்பாதித்து கொண்டிருந்த போது பெருமாள் பிள்ளைகளை சம்பாதித்து கொண்டிருந்தார். துள்ளி விளையாட பிள்ளை பிறக்காததில் சொக்கலிங்கம் அதிர்ந்து போனார். சிலர் அவருக்கு மறுமண யோசனையை தெரிவித்தார்கள். விஷயத்தை கேள்விப்பட்ட அப்போதைய இளம்பெண்ணான பார்வதி தூக்கில் தொங்குவதற்காக சபதம் போட்டதோடு நில்லாமல் ஒரு கயிற்றில் அவள் தொங்கினால் அறுந்து விழக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு கயிற்றை கையில் வைத்து கொண்டாள். அவள் அண்ணன்மார்கள் அடிப்பேன் பிடிப்பேன் என்றார்கள். இவ்வளவுக்கும் அவருக்கு மறுமண ஆசை ஏற்படவே இல்லை. யாரோ சொன்னார்கள், இவரும் யாருக்கோ என்பது மாதிரி கேட்டார். இவ்வளவுதான். டாக்டர்கள் தனது கர்ப்பப்பையில் கோளாறு இருப்பதால் குழந்தை பிறக்காது என்று சொல்லிவிட்டாலும் பார்வதி அசரவில்லை. ஒரு ஆயுர்வேத டாக்டரின் யோசனைப்படி கணவனுக்கு பாயாசத்தில் பச்சை முட்டையை உடைத்தும் பாதாம் பருப்பை பாலில் கலந்தும் கொடுத்தாள். விளைவு, சொக்கலிங்கம் வெளியே எட்டி பார்க்க துவங்கினார். இந்த விவகாரங்களை ஜன்னல்களை எட்டி பார்த்து புரிந்து கொண்ட பார்வதி கணவனுக்கு பாதாம் பருப்பு வசதிகளை நிறுத்தியதோடு இரவில் தலைவலி என்று சாக்கு சொல்லி புருஷனை பட்டினி போட்டாள். சொக்கலிங்கம் சரியானார். ஆனால் எப்படியாவது ஒரு பிள்ளை வேண்டும், எந்த பிள்ளையாவது எடுத்து வளர்க்க வேண்டும் என்று விரும்பினார்.